அதே இதுவாக கொடுத்துருக்கீங்க ஒரு இதையும் அவருக்கு மாத்தலை ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல ஒன்றுமே பண்ணல இவர் தப்பு பண்ணாரு அப்படின்னு நீக்கி இருக்கலாம் எதுவுமே பண்ணலையே இதே அம்மா பிரியட்ல இருந்துருந்தாங்கன்னா அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க நீ தப்பு பண்ணியா நீ போயிடு உன்னை நான் திரும்பிய நான் வச்சிருக்க முடியாது நீ திரும்ப திரும்ப நீ இருந்தியன்னா அதே தப்பு பண்ணிட்டு இருப்ப அதனால நீ வேண்டாம் எங்களுக்கு எவ் யார் உண்மையாக நடக்கிறாங்களோ மக்களை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு என்ன பண்ணுன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள நான் வைக்கிறேன் அம்மா ஆட்சி இருந்துருந்தால் இந்நேரம் வந்து இவ்வளோ தூரம் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்க நீங்கள் ஓசி பஸ்ஸும் கொடுக்க வேண்டியதில்லை பஸ்ஸு மோ மோஸ்ட்லி என்ன ஆகுது தெரியுங்களா ஓசி பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க டிக்கெட் ஃப்ரீ கரெக்ட் டைமுக்கு வரதில்லை பஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு பஸ்ஸு கிடையாது கேட்டால் என்ன சொல்கிறாங்க ஃப்ரீ பஸ் தானே கண்டெக்டரே வந்து நம்மளை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரீ பஸ்ஸுக்கு வந்து ஏசி பஸ் இருந்தது அம்மா இருக்க சொல்லும் பெண்களுக்காக நிறைய சலுகைக்கு பாதுகாப்பெல்லாம் இருந்தது இப்ப ட்ரெயின்ல எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்ததோ பஸ்ல அந்த அளவுக்கு இருந்தது இப்ப பஸ்ல பாதுகாப்பு இல்ல எவ்வளவு லவ்வர்ஸ் வந்துட்டு உட்காந்துட்டு நம்மளுக்கு உள்ள அந்த பஸ்ல உட்கார முடியாத அளவுக்கு சொல்றது இரிட்டேட்டிங்கா பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம் உங்க ஆட்சியில பாத்துட்டு தான் இருக்கீங்க எதுவுமே நீங்க பண்ணக்கான எதையுமே கண்டுக்கிறது கிடையாது மது கடை இங்க இருக்கிற ஒருத்தர் சொன்ன மாதிரி பத்து அடைக்கு ஒரு மது கடைக்கு அடுத்த போலீஸ் இது நிக்கிறீங்க டிராபிக் போலீஸ் அப்ப குடிச்சிட்டு இந்த பக்கம் வருவான்னு தெரிஞ்சுதானே மது வந்து ஒரு நூறுபாய்க்கு குடிக்கிறாங்க உங்கக்கிட்ட கட்டுற ஃபைன் பத்தாயிர ரூபாய் இருக்கும் அப்பா அவங்களுக்கு நீங்கள் என்ன வேல்யூ கொடுக்குறீங்க எப்படி இருந்தாலும் இந்த வழியை தான் கிராஸ் ஆகணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு தானே அதை பண்ணுறீங்க அப்போ இதெல்லாம் உங்களுடைய பார்வைக்கு வந்துகிட்டு தானே இருக்குது பொதுமக்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்கன்றத பார்த்துக்கிட்டே இருந்து நீங்கள் வந்து பார்க்காத மாதிரியே இருக்கீங்க கூத்தாடி எல்லாம் முதலமைச்சர் ஆகலாமான்னு கேட்குறாங்க முக ஸ்டாலின் பையன் அவருடைய பையன் இதுக்கு முன்னாடி ஒரு பார்க் ஓட்டலில் வந்து போனப்போ அவர் யாருனே தெரியாத அளவுக்கு யாருக்குமே தெரியல அவர் என்ன பண்ணார் என்ன வந்து ஐடென்டிஃபை பண்ணுன்றதுக்காக சினிமாக்குள்ளே வந்தார் இன்னாருடைய பையனை என்னை காட்டிக்கணும்னுட்டு சினிமாக்குள்ளே வந்தார் சினிமாவில் நாலஞ்சு படம் நடிச்சாரு இப்போ நான் வந்து பெரிய ஸ்டார்ன்ற மாதிரி காட்டு இப்போ நீங்களும் அதே கூத்தாடி உள்ள வந்து தானே உங்களை ஃபேமஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்புறம் சிஎமோட பையனை உங்களை யாருக்குமே தெரியல இத்தனை வருஷமா அப்புறம் நீ நீங்கள் மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு நீங்கள் முதல்ல திரும்பி பார்க்கணும் எல்லாரும் போன வழியில தான் நீங்களும் திரும்ப வந்திருக்கீங்க நீங்க தனித்துவமா தெரியறதுக்காக நீங்க எதுவுமே பண்ணலையே சிஎம் பண்றாங்க அவர் என்ன பண்றாரு நேற்று கூட என்ன சொல்றாரு நாங்க ஃப்ரீயாக சாப்பாடு போடுறோம் யூனிஃபார்ம் கொடுக்குறோம் எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்றாரு கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்குறேன்றாரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா வீட்டு காசாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்க எங்கள் அப்பா வீட்டு காசு தானே எங்களுக்கு கொடுக்குறீங்க எங்கள்கிட்டருந்து வாங்குற வரி பணத்தில் தானே நீங்கள் கொடுக்குற உங்கள் அப்பா வீட்டு காசே இல்லை உங்கள் தாத்தா காசு உங்கள் பெ பெரிய தாத்தா காசு யார்தையும் கொடுக்கல இல்லை உங்கள் சொத்துலேருந்து ஒரு ரூபா மக்களுக்கு கொடுக்கல மக்கள்கிட்ட இருக்க சொத்தை தான் நீங்கள் சேர்த்து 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 தலைமுறையாக போடுறீங்க இப்போ அவருடைய பையனாம்மா அதுக்கடுத்து அவருடைய பேரனாமா எல்லோரையும் நீங்களே ஜென்ரேஷன் உருவாக்கிட்டு உங்களுடைய ஆட்சியை இருந்துகிட்டு இருந்தால் அப்போ பின்னாடி வர ஜெனரேஷன்லாம் வந்து அந்த கட்சியில் கீழேருந்து வரவெல்லாம் என்ன பண்றது அப்படியே அவங்களுக்கு வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இங்கே நீங்க கீழே அடிமட்டத்திலே இருங்க நாங்கள் முன்னேறி நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க ஹிந்தி ஒன்று சொல்றாங்க ஹிந்தி வந்து திணிக்கக்கூடாது கூடாது அப்படின்ட்டு ஹிந்தி வேணாம் மூணாவது மொழியான்ட்டு கனிமொழி அவங்க பையனை எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்கவங்க ஸ்டாலின் மருமகன்க்கு போய் கேளுங்க நல்லாவே ஹிந்தி பேசுவாங்க அவங்க குடும்பத்தை சார்ந்த வரைக்கும் எந்த இதுவும் வந்து எங்களுக்கு வேண்டாம் மற்றவங்களுக்கு நாங்க திணிப்போம் நாங்க எல்லாருக்கும் உதாரணமா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்களுக்காக அவங்க வாழல மக்கள் மக்களை ஆட்சி செஞ்சு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க எங்களுடைய வரி பணமோ எங்களுடைய வேர்வையிலையும் மக்களை வந்து என்ன சொல்றதுன்னா அடிமைப்படுத்தி நாங்க தான் வந்து இந்த நாட்டுடைய பெரிய தலை நீங்க எங்க நாங்கள் சொல்றதை நீங்கள் கேளுங்க இல்லைன்னா வந்து இழப்பு உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அம்மா இருந்த வரைக்கும் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல அம்மா போனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் அவங்க பண்ணணும்னு இதுக்கு முன்னாடி திட்டங்கள் வச்சிருந்தாங்களோ இப்ப அந்த திட்டத்தை உள்ள கொண்டு வந்து அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க அம்மா இருந்தா இன்னும் வந்து பெண்களுக்கு அவங்க சொல்ற மாதிரி ஒரு போலீஸ் பிங்க் கலர் வேன் போயிட்டு இருந்தது இல்லையா அம்மா லேடிஸ்க்கு ஸ்பெஷலா அது எத்தனை வண்டி இப்ப போயிட்டு இருக்கு அது எத்தனை வண்டி இங்க இருக்கு எதுவுமே கிடையாது சேஃப்டிக்கு அன்னைக்கு ஒருத்தவங்க ஈஸியா ஒன்று கேட்டாங்களே அதுல என்ன என்ன கூடி மாட்டி அந்த கொடி தான் அவங்களோட கொடி மாற்ற வண்டி அவங்க தொகுதியில இருக்கவங்களுக்கு வேணா அவங்களோட கட்சியில இருக்கவங்களுக்கு எல்லாம் பெனிஃபிட்டும் கிடைக்கலாம் வேற எந்த மன்களும் எந்த பெனிபிட்டும் கிடைக்கிறது கிடையாது அவங்க அவங்க இப்ப இந்த தொகுதியில திமுக இருக்காரா அவங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்க சொந்தத்துக்கு எல்லாருக்குமே வந்து என்னென்ன சேரணமோ அதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க பொது மக்கள் நீ எப்படி போனாலும் பரவாயில்ல நினைச்சு விட்டுறாங்க யாருமே வந்து மக்களுக்காக எல்லாம் எதுவும் குடுக்கறது இல்ல அவங்க அவங்க தொகுதியில நான் திமுக ஆட்சியில இருக்கேனா என் குடும்பத்தை பார்த்தா போதும் என்ன சுத்தி இருக்க என் குடும்பம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் போதும் நீங்க எப்படியே போயிட்டு போக்கன் ஆக்சுரல் ஒரு டோக்கன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க சொந்தத்துக்கு அவங்களுக்கு போக ஒரு நூறு டோக்கன் அவங்களே ஒரு ஐம்பது டோக்கன் எடுத்துட்டு மீதி டோக்கனை தான் வந்து மக்களுக்கு இஷ்யூ பண்றாங்க கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த இலவச பொருட்களை கூட அவங்க ரிலேட்டிவ்க்கு தெரிஞ்சவங்களுக்கு கற்றுக்கலாம் அவங்களோட இதுக்கு தான் கொடுக்குறாங்க ஒரு வெள்ள நிவாரணம் மாதிரி ஒன்னு வந்து பெட்ஷீட் அரிசி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா அவங்க சொந்தக்காரர்கெல்லாம் கொடுக்க போக மீதியை தான் மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க ஆனா வந்து மீடியாவுலையும் டிவிலையும் பேப்பர்லையும் வந்து பொதுமக்களுக்கு கொடுத்த மாதிரி கணக்காடுறாங்க கரெக்ட் கணக்காடுறாங்க இது நீ உங்களுக்கு கிடைச்சதா நாங்க எதுமே வேண்டாம்னு சொல்லிட்டோம் 1000 ரூபாய் பணம் கூட எங்களுக்கு வேண்டாம் நான் இது வரைக்கும் வாங்கல 1000 ரூபாய் பணம் வேண்டாம் அப்படினு சொல்லிட்டு நான் எதுமே இது பண்றதுல நான் ஃப்ரீயா வாங்கல ஏன் வேண்டாம் வேண்டாம் ஏன் பணத்தை எனக்கு நீ திரும்ப கொடுக்க வேண்டாம் எல்லாருக்குமே அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறது கிடையாது அது கொடுக்கறப்ப எல்லாருக்கும் குடுக்குறேன்னு சொல்றாங்க ஆனா அது எல்லாருக்குமே சராசரியா கிடைக்கிறது கிடையாது எங்களுக்கு நீ எதுமே ஃப்ரீ கொடுக்காத எங்களை நாங்கள் எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை எங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் பண்ணால் போதும் உங்களுடைய ஆட்சி நீங்கள் சிஎம்மாக இருந்துட்டு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு நீங்கள் ஆட்சிக்கு வரப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க ஆனால் எதையுமே மெயினாக அந்த நீட் சொன்னீங்க எத்தனை பிள்ளைங்க டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க எத்தனை பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க யாராலையும் படிக்க முடியலையா நீட்டு எப்போ நீட்டு போக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நீட்டெல்லாம் முழிச்சு தரேன் அம்மாவுடைய சாவை கண்டுபிடிச்சி தரேன் எல்லாத்தையும் சொன்னீங்க என்னென்ன நிறைவேற்றி இருக்கீங்க ஒன்றுமே இல்லை ஜீரோ என்னங்க என்ன நான் நிறைய நிறைய ஆட்சிக்கு வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டேன் இன்னும் கொஞ்சம் தான் என்ன விஷயங்கள் பண்ணீங்க பட்டியல் போடுங்க நான் என்ன பண்ணு பட்டியல் போட்டு காட்டுங்க மக்களுக்கு அதுல மக்கள் எத்தனை பேர் சரி சரி இவர் இதெல்லாம் பண்ணிட்டாரு அவங்க சொல்லுவாங்க அதுக்கடுத்து நீங்க சொல்லுங்க நான் மக்களுக்காக இவ்வளவு தொண்டு செஞ்சிருக்கேன் நான் சிஎம் ஆயிருந்து இந்த வயத்துல வருஷத்துல அப்படின்ட்டு விஜய் அண்ணா பண்றதுல உங்களுக்கே ஏன் நீங்க ஏன் விஜய் பண்றாரு விஜய் பண்றாரு நீங்க ஏன் அவரை போக்கஸ் பண்றீங்க நீங்க என்ன பண்ணணும் நான் அதை பாருங்க அவருடைய வேலையை அவர் பாக்குறாரு சரியா உங்களை அவரை டிஸ்டர்பே பண்றது இல்லை அவரை நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க அவர் மக்களுக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்றார் அவரோட சம்பாரிச்ச பணத்துல இருந்து அடுத்தவங்க பணத்துல இருந்து இல்லை அவர் உழைச்சி சினிமால சம்பாரிச்ச பணத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு நீங்க மக்கள் கிட்ட இருந்து எடுக்கிற பணத்தை மக்களுக்கு சரியா கொடுக்க முடியல நாங்க என்னதை கேட்கறது உங்ககிட்ட முதல்ல ஒயின் ஷாப்பே இருக்கிறதே நீங்க க்ளோஸ் பண்ணணும் ஒரு ஒரு ஊர்ல வந்து ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்றாங்க மக்கள் சரிங்களா நீங்க அதை செய்யவே மாட்டேன்றீங்க ஏன்னா உங்களுடைய சரக்கு மாவீரன்ற சரக்கு நீங்களே அதை அப்புறம் நீங்க சரக்கு எல்லாம் மூடுறது மதுவெல்லாம் நீங்க எப்படி கொடுப்பீங்க அம்மா ஆட்சியில இருக்கப்போ மது தண்ணி அடிக்கிறப்போ ரோட்ல என்ன மக்கள் குடிக்கிறவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க இப்ப போய் சாராய கடை வாசல்ல பாருங்க நடக்கிறதுக்கு அந்த இடத்துல வழி இருக்கான்னு அவங்களை அவங்கள நம்ம கிராஸ் பண்ணி போறப்ப நம்ம ஒதுங்கி போறோம் முன்னாடி அவங்க ஒதுங்கி போயிட்டு இருந்தாங்க இப்ப நம்ம தான் ஒதுங்கி போயிட்டு இருக்கோம் குடிகாரங்க வந்து முன்னாடி வந்து மக்கள் போகிறத பார்த்து ஒதுங்குவாங்க தூரம் போய் கண்ணுக்கு தெரியாமல் தெரியாமல் தான் தண்ணி படிச்சுட்டு இருந்தாங்க இப்போ என்ன பண்ணுறாங்க ரோட்லேயே இருந்துட்டு தண்ணி அடிக்கிறாங்க யார் பார்த்துட்டு போனால்னா லேடிஸ் பார்த்துட்டு போனான்னா யார் பார்த்துட்டு போனா எங்கள் வேலையை நாங்கள் ரொட்டீனாக பண்ணுற மாதிரி தைரியமாக பண்ணுறாங்கன்ற ஒரு பயம் கிடையாது ஒரு அச்சம் கூட கிடையாது லேடிஸ்லாம் போகிறாங்களே பசங்க போகிறாங்க கற்றுக்குவாங்க நம்மளை பார்த்தா அந்த ஒரு இதுவே கிடையாது செக்யூரிட்டி இல்லாத என்ன சொல்றோம் இன்செக்யூரிட்டியா நம்ம இருக்கோம் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பத்து மணி ஒன்பது மணிக்கு வெளியே போகணும் அப்படின்னா ஒரு பயம் இருக்கு பயம் எல்லார் வீட்டு எல்லார் மனசுலயும் இருக்கும் எந்த பொம்பளை பிள்ளைக்கும் எந்த லேடிஸ்க்கும் பயம் இல்லாம இல்லை பத்து மணிக்கு அந்த இடம் வந்து சேஃப்டினா நம்ம போகலாம் நம்ம ரெகுலராக பழகுற இடத்துக்கு போகலாம் புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம அந்த இடத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கோ ஏது இருக்கோ நம்மளுக்கு தெரியாது ஒரு பயத்தோட ஒரு ஆண் குணம் இல்லாமல் வெளியே போவே முடியாது இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை இல்லாத ஆட்சி அவ்வளோதான் விஜயா நான் வந்தாருன்னா அம்மா மாதிரி ஆட்சி பண்ணுறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு